ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆசார ஈன குதர்க்க துட்டர்கள். திருநாகேச்சுரம் தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருநாகேச்சுரம் முருகப் பெருமானுக்கு அரோகரா. தகப்பன் மெச்சிய பெருமாளே திருப்புகழ் பெரு வயலூரா, திருப்புகழ் பெரு வயலூரா. தகப்பன் மெச்சிய பெருமாளே ஆச்சார ஈன கூதர்க்க துட்டர்கள் மாதாபிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாதே நாமல் போசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோர்சம் கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்வில் செருக்கு துட்டர்கள் குரு சேவை கூடாத பாவத்தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமாள நாயிற்கடை பிறப்பினில் உழல்வாரே. விசா விசால பொறுப்பெடுத்தேறி பேராரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி தூரத்தியுள் கூறும் ஒரு மாவை வேரோடு வீழ தரித்தடுக்கிய போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதாமை திருப்புகழ் பெரு வயலூரா. நாசாதி பிராரத்ததுக்க மிக்கவர் மாயாவிகார தீய கருத்தரு ஞானோபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான நாதாய நாமுன் துதித்திட புவி ஆதார மாய்கை குமுட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே. தகப்பன் மெச்சிய பெருமாளே திருப்புகழ் பெரு வயலூரா, திருப்புகழ் பெரு வயலூரா. தகப்பன் மெச்சிய பெருமாளே வேரோடு வீழ தரித்தடுக்கிய போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா மெய் திருப்புகழ் பெரு வயலூரா. நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே.
தகப்பன் மெச்சிய பெருமாளே திருப்புகழ் பெரு வயலூரா, திருப்புகழ் பெரு வயலூரா, தகப்பன் மெச்சிய பெருமாளே, தகப்பன் மெச்சிய பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.